ஏ தத்தை எடுத்தோர வணக்கம், பேருவது காத்தவர வணக்கம். Hello hello.
Hello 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 hello. பெத்தை எடுத்தோரே வணக்கம், எங்க பேர் வச்சு பார்த்தோரே வணக்கம்.
ஏ தத்தை எடுத்தோர வணக்கம், பேருவது காத்தவர வணக்கம்.
பெத்தை எடுத்தோரே வணக்கம், எங்க பேர் வச்சு பார்த்தோரே வணக்கம். முத்தவரே உறவினரே வணக்கம், முத்தவரே உறவினரே வணக்கம். இங்கு உள்ளூர் தலைவர்களே வணக்கம் வணக்கம்.
தத்தை எடுத்தோர வணக்கம், பேருவது காத்தவர வணக்கம்.
10 மாத சமுதாயத்தை தாய்மாருக்கு வணக்கம். வாழால வாழ வைத்த தந்தைமாருக்கு வணக்கம். 10 மாத சமுதாயத்தை தாய்மாருக்கு வணக்கம். வாழால வாழ வைத்த தந்தைமாருக்கு வணக்கம். சகோதர சகோதரிகளே வணக்கம், சகோதர சகோதரிகளே வணக்கம். இந்த கலையில் சிறந்தவரே வணக்கம் வணக்கம்.
தத்தை எடுத்தோர வணக்கம், இந்த பேர் வச்சு காத்தவர வணக்கம்.
தந்தானே தந்தானே தலநானே, ஒரு தகதிமி தகதிமி தலநானே.
தந்தான தனன தனநானே, தக்கசுமி தக்கசுமி தனநானே.
நாடகத்தை பார்த்துடுங்க, நீங்க காலால பாட்டுகளை கேட்டுடுங்க.
ஏ கண்ணால நாடகத்தை பார்த்துடுங்க, காதால பாட்டுகளை கேட்டுடுங்க.
தந்தானே தந்தானே தானானே, ஒரு தகதிமி தகதிமி தலநானே.
தன்னானே தன்னானே தனநானே, தக்கசுமி தக்கசுமி தனநானே.
ஊரு விட்டு ஊரு வந்து காதல்கள் பண்ணாதீங்க, வேலை கட்டு போடாதுன்னா நம்ம பொழப்பு என்ன ஆகுங்க?
யாரு? ஏய்
அட விட்டுடு தம்பி, அது வேணா தம்பி, இத்தனை பேரு அட உங்களை நம்பி.
ஏய்,
விட்டுடு தம்பி, இது வேணா தம்பி, இத்தனை பேரு அட உங்களை நம்பி. ஊரு விட்டு ஊரு வந்து காதல்கள் பண்ணாதீங்க. தம்பி சிவா,
ஹலோ ஹலோ. எல்லாம் இன்னரே இல்லனே, உள்ள வைக்க.
நாடகம் ஆரம்பிச்சாச்சு, பப்புள் வெளியே வந்தாச்சு.
ஆரம்பிச்சாச்சு. எவன்டா? ஏய் யாரா அது திருட்டு பையன்?
ஏய் எட்ரா அருவாளை
அட ஏப்பா கொலகாரனை பார்த்த மாதிரி பாக்குறீங்க?
எவனும் பப்பன் வெளியே வந்திருக்கான்னு சொல்லி.
அட நாதாண்டா.
நீதானா?
ஆமா, இருந்தாலும் பாடுறா, நானும் பவுடர் போட்டு வெளியே வந்துட்டேன்.
ஓஹோ. சரி
எங்கடா கூட்டத்தை காண, ஒன்னையும் காணா.
அண்ணே, கூட்டமெல்லாம் கடல் மாதிரி உட்கார்ந்து இருக்குனே.
தம்பி அவ்வளவு தண்ணி நிக்குதா?
ஏய் கடல் மாதிரி நிரம்பி உட்கார்ந்து இருக்காங்க.
எங்க எங்கனுக்கு ஒண்ணு விளங்கல.
கலட்டி விட்டு பாரு
கழட்டு விட்டு பார்த்தா 50,000 ரூபாய் கடன் வாங்கிட்டேன்.
அண்ணே. அவுத்து விட்டாத பாருண்ணே.
அவுத்துட்டு பார்த்து காலையில மீட்டர் வட்டி வாங்கலாம்னு பாக்குறேன். நீங்க தான் தரணும், பரவாயில்லையா?
அண்ணே நான் தான் சொல்லல, கண்ணுல போட்டிருக்கல அந்த மங்கள கண்ணாடி, அதை கழட்டி விட்டு பாரு.
ஆமா, பாக்குறேன்டா.
எடுத்துட்டு பாரு.
எப்படி?
எடுத்து விட்டுதான் பார்த்தேன். நேத்து பார்த்துட்டு வந்துட்டேன்.
ஐயோ.
பரவாயில்ல பரவாயில்ல.
எப்படி?
ஆஹா ஆஹா தம்பி சிவா, கூட்டமெல்லாம் கூட்டம், எல்லாம் திருட்டு கூட்டம், கொல்ல கூட்டம் உட்காந்து.
என்னண்ணே? ஓய். ஏய் மானம் கெட்டிருந்தா
அடே ஏன்டா கோவப்படுறீங்க?
ஆமா
திருட்டு பையங்கிறீங்க.
நான் உங்களை சொல்ல கிடையாது. அதாவது நாடகர் மனதை கொள்ளை போகும் கூட்டம் உட்கார்ந்து இருக்குது. பரவாயில்ல, இருந்தாலும் நம்ம அனைவருமே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்து வந்திருக்கிறார்.
ஆமா.
வந்திருக்கிற மக்களுக்கு வணக்கம் சொல்லணும்ல.
சொல்லணும்னே.
என்ன கொஞ்சம் ஏத்துங்க ஏத்துங்கண்ணே.
காத்து காத்து பாவம் அவங்களுக்கு.
ஆமா அண்ணே, நீங்க வந்து புருஷ மாதிரி இருக்கணும், நாங்க பொண்டாட்டி மாதிரி இருக்கணும். விடிய வரைக்கும் அப்படி இருந்தாதே இவங்க பரபரன்னு இருப்பாங்க. ஆமா ஆமா.
பாவம் என்ன அதெல்லாம் பத்தா இப்ப எப்படி?
இன்னொரு கிடைக்கிற மாதிரி தம்பி, நம்ம வனமெருவே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாவட்டத்துல வந்திருக்கிறான்.
அண்ணே, ஹலோ ஹலோ. ஆமா சரி.
வந்திருக்கிற மக்களுக்கு வணக்கம் சொல்ல முடியல. அங்கே அம்மா மாரே ஆத்தா மாரே வாருங்க, நீங்க அன்புடனே நாடகத்தை பாருங்க.
அம்மா கமர வாருமே, அமைதியாக நாடகத்தை பாருமே.
அம்மா மாரே ஆத்தா மாரே வாருங்க, நீங்க அன்புடனே நாடகத்தை பாருங்க. தம்பி மாரே தங்கச்சி மாரே வாருங்க, தம்பி மாரே தங்கச்சி மாரே வாருங்க, நீங்க தயவுடனே நாடகத்தை பாருங்க பாருங்க.
ஏ அம்மா மேல அக்கா மேல வாருமே, இந்த அமைதியாக நாடகத்தை பாருமே.
பகவான் படைப்பினிலே பண்டாரமாயிருக்கும் பழனி அப்பனுக்கு வணக்கம்.
மகன் படப்பில் பண்டாரமா இருக்கும் பழனி அப்பனுக்கு வணக்கம்.
இத்தனை சிறப்புடைய வித்தகத்தை பெற்று வந்த ஏழை பெரியோரே வணக்கம்.
ஏ இத்தனை சிறப்பு உள்ளங்கள் ஏழை எளியோர் வணக்கம்.
அங்கே பெத்தவங்க மத்தவங்க உத்தவங்க சொல் கேட்டு கல்யாணம் செய்தோரே வணக்கம்.
ஏ பெத்தவங்க உத்தமங்க உத்தமங்க சொல்ல கல்யாண பணவருக்கு வணக்கம்.
ஆனா தண்டச்சோறு தண்டச்சோறு தண்டச்சோறு, ஆனா தண்டச்சோறு.
டேய், யாரா தண்ட சோறு?
யார பார்த்தா சண்டை சொல்லுங்கிற?
ஏய்
அது அப்படி இருக்குது, இது ஏன்டா இப்படி இருக்குது?
அப்புறம்
ஏண்டா தண்டச்சோறு உங்களுக்கு சொல்லக்கூடாது.
அப்புறம்
ஊருக்கு ஒரு 4 பேர் கண்டிப்பா இருப்பாங்க.
சரி.
இந்த கூடுற கல்யாணத்துக்கு எடுக்கிறது, கும்புற தெய்வத்துக்கு எடுக்கிறது சொல்லிட்டு 4 பேர் அலைவாங்க.
ஆ
சரி.
ஆனா நம்ம ஊர்ல அப்படி கிடையாது.
அப்புறம்
நம்ம ஊர்ல ஒற்றுமையா இருந்து நாடகம் வச்சு ஊரை சிறப்பிக்கக்கூடிய ஆளுகளா உட்கார்ந்து இருக்காங்க.
ஆ
ஆமா, நான் சொன்னது எங்க ஊர்ல ஒரு 4 விலங்கு இருக்காங்கடா, அவங்க சொன்னேன்.
அப்புறம் ஓஹோ
நீங்க கோவப்படாதீங்க.
சரிண்ணே.
தண்டச்சோறு தின்னுக்கிட்டு கண்டத்தில் நின்னுக்கிட்டு வெட்டி பச்சி பஸ் ஒரு வணக்கம்.
ஏ ரெண்டு சிறு கண்டர்கள் வெட்டி பேசி பேசுவதற்கு வணக்கம்.
அங்கே பாவாடை பச்சை பாவாடை மஞ்ச பாவாடை சேப்பு பாவாடை ஊத பாவாடை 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 பாவாடை.
ஏய் டேய் டேய் டேய், என்ன ஏலம் போடுறியா?
தம்பி, பாவாடை வியாபாரத்துக்கு போயிட்டு வந்தியா?
ஆனா இந்த லாக்டவுன்ல கொரோனா வந்து தாக்குச்சு இல்ல, அதுல வந்து வியாபாரம் அதே இதுல இருக்குது.
ஆமா. ஓஹோ
நீங்க யாரும் கோச்சிக்க வேணாம்.
சரிண்ணே.
ஆமா, பாவாடை கட்டிக்கிட்டு பவுடர் பூசிக்கிட்டு வந்திருக்கும் பெண்களுக்கு வணக்கம்.
ஏ பாவாடை கட்டிக்கிட்டு மேலான பெண்களுக்கு பருவ பெண்களுக்கு வணக்கம்.
இத்தனை சிறப்புடைய வித்தகத்தை பெற்று வந்த ஏழை பெரியோரே வணக்கம்.
ஏ இத்தனை சிறப்பு ஏழை எளியோர் அத்தினி உள்ளங்களுக்கு வணக்கம்.
காலில் தோல்வி விட்டு மூட்டை பூச்சி மருந்து பிடிச்சி கைலாசம் வரவனுக்கு வணக்கம்.
கோவிந்தா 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 கோவிந்தா.
பொண்டாட்டி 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 ஒளிக, அப்பாட்டி வாழ்க, பொண்டாட்டி ஒளிக.
ஏய்
உன் வீட்டுல ஒழுக தம்பி, பொண்டாட்டிக்கு ஒழுகுது, வப்பாட்டிக்கு வடிக்குதா?
ஏண்டா
போய் தொடச்சு விடு.
ஏய், பொண்டாட்டி ஒழுகன்னு சொன்னா வெட்டு குத்துதான் நடக்கும்.
ஏன் தம்பி நான் பொண்டாட்டி ஒளிக வப்பாட்டி வாழ சொல்ல ஏன் நீ கோவப்படுற?
அண்ணே
அதை முதல்ல சொல்லு.
அண்ணே, நீ கல்யாணம் பண்ணிருக்கியா?
இன்னும் இல்லடா.
அதனாலதான் பொண்டாட்டியோட அருமையே தெரியாம இருக்க.
சரி,
நீ வீட்டுல உன் பொண்டாட்டி செஞ்சாலும் செய்யாட்டியும், வீட்டுல வேலை வெட்டினே போட்டாலும் போடாட்டியும், ஏய் சம்பாரிச்சு காசு பணத்தை காலையில வரைக்கும், ஏய் காலையில வரைக்கும்
என்னத்த? சரி, நான் போட்டு 70 நாள் ஆச்சுடா. சம்பாதிச்சு காசு பணத்தை காலையில வரதுக்கிறேன்.
கடைசி வரைக்கும்.
ஆமா, 100 வயசு வரைக்கும் நல்லா இரு.
சரி சரி,
திடீர்னு இப்ப இந்த மேடல் செத்து போயிடுற. ஒரு பேச்சுக்குண்ணே, பேச்சுக்கு செத்து போயிடுற.
ஒரு பேச்சுக்கா? சரி, ஆமா தம்பி ஆள் சிவா, நீ சொல்றது நியாயந்தே.
தாலி இருக்கிற யாரு பொண்டாட்டி தானே இருக்கும். அப்புறம் அப்பாட்டியே வந்து இருக்கும். அண்ணே
தம்பி சொல்றது ஒரு பக்கம் நியாயம் இருக்குது.
சரி.
ஆனா இருந்தாலும் என்னைக்கு நம்ம கிழக்குமா உட்காந்து தாலி கட்டணுமோ அன்னைக்கு குடும்ப குளுக்கோஸ் ஆகி குண்டியை தூக்கிடும்.
ஓஹோ, ஏனே?
ஏன் சொல்றேன்னா, இதை மாதிரி புதுசாக கல்யாணம் பொண்டாட்டி கரூருக்கு கூட்டி போறான். கரூருக்கு கூட்டி போகும்போது பாரு தம்பி, அப்பதான் என் பொண்டாட்டி சொல்லுவா, மச்சான் மச்சான் இந்த டோலாக்கு வாங்கி கொடு,
சரி, என்னன்னு? அது டோலக்கு இல்ல, அது லோலாயி.
லோலாயி.
ஒக்கா வேலாயி
ஏய், லோலாக்கு லோலாக்கு லோலாக்கு.
காத மாட்டாங்களே லோலாக்கு தொங்கு. அப்பதான் என் பொண்டாட்டி மச்சான் மச்சான் இந்த லோலாக்கு வாங்கி கொடு, செயின் வாங்கி கொடு, நெக்லஸ் வாங்கி கொடு, லிப்ஸ்டிக் வாங்கி கொடு, கொலுசு வாங்கி கொடு, மிஞ்சி வாங்கி கொடு, கழுத்து அறுத்துருவா.
சரி. சரி.
அது மட்டும் இல்லை, எல்லா வீட்டிலும் நடக்கிறது சேலை 250 ரூபாய்க்கு எடுக்கிறான், ஜாக்கெட் மட்டும் 850 ரூபாய்க்கு தைக்கிறான்.
அப்புறம்? சரி.
அது எதனால தெரியுமா?
எதனாலண்ணே?
அது ஜன்னலு நிலவு எல்லாம் வைக்கிறாங்க.
ஓஹோ.
ஜன்னலு நிலவு பாத்ரூம் கக்கூசாக ஜாக்கெட்ல வச்சு தைக்கிறாங்க.
ஏய், அதுல எப்படிண்ணே தப்பாங்க?
அது தைக்கிறாங்க தம்பி. இப்படிதான் போடுறா தம்பி.
சரி.
நேற்று முந்தானத்து வந்து தாளக்காரர் இருக்காருல்ல, அவர் பொண்டாட்டி போய் டெய்லர் கிட்ட ஜாக்கெட் தைக்க கொடுக்க சொல்லுச்சு.
சரி.
ஜன்னல் முன்னாடி பின்னாடி பக்கம் நல்லா நீட்டா ஜன்னல் வச்சு தைக்க சொல்லுச்சு. அந்த டெய்லர் அவசரத்துல முன்னாடி ஜன்னல் வச்சு தைச்சு விட்டியா, முன்னாடி வச்சுட்டியா.
பின்னாடி வைக்கிறதுக்கு பதிலா முன்னாடி.
அந்த பிள்ளை பஸ்ல ஏறி ஒரு பக்கம் கம்பியை பிடிச்சோ இல்லையா, ஒரு பக்கம் ஜாக்கெட் பட்டுன்னு மேல அந்துக்குச்சு.
சரி. ஓஹோ.
இத மாதிரி நடக்குது. அதனால ஒண்ணு இல்லை தம்பி, இப்ப இங்க கும்பிட்றாங்களே விநாயகர், அவருக்கு எத்தனை பொண்டாட்டி எங்க வடநாட்டுல.
சரி. ஆமா, 2.
அது மட்டும் இல்லாம தாயை போல தார வேறுன்னு சொல்லிட்டு இந்த ஆத்தங்கரையில் உட்கார்ந்து இருக்குது.
அப்புறம்
நம்மளை படைச்ச சிவபெருமானுக்கு 2 பொண்டாட்டி, முருகனுக்கு 2 பொண்டாட்டி, மதுரை வீரர் அல்லா மதுரை வீரனுக்கு 2 பொண்டாட்டி, அவன் சந்தோஷத்துக்கு 2 பொண்டாட்டி.
ஆமா 2.
ஏய், உனக்கு ரெண்டு பொண்டாட்டி தான்டா.
உனக்கு 2 பொண்டாட்டி.
ஆமா, எனக்கு 2 விடுங்க. இந்த மாதிரி 2 பொண்டாட்டி இருக்குது.
சரி.
எல்லாருமே 2 2 வச்சுக்கும் போது நான் 2 வச்சுக்க கூடாதா?
ஓஹோ.
ஒன்றும் இல்லை தம்பி. நம்ம வந்த வண்டி என்ன வண்டி?
டாடா ஏசி 4.
மொத்தம் எத்தனை வீலு? 4 வீல்ல ஒரு வீல் சும்மா இருக்காது. பேர் என்னது?
அது ஸ்டெப்னினே.
ஸ்டெப்னி எதுக்கு?
ஒன்னு பஞ்சர் ஆச்சுன்னா ஒன்னு தூக்கி மாட்டிக்கலாமே.
அண்ணே, ஒரு வீலு பஞ்சர் ஆச்சுன்னா பரவாயில்ல, நாலு வீலு பஞ்சர் ஆயிடுச்சுன்னா?
அண்ணே, அண்ணே சோறு தான் திங்கிறியா?
இல்ல பிரியாணி.
திம்பிங்க, நீங்க திம்பிங்க, பரவாயில்ல தம்பி.
சரி. அண்ணே.
4 வீல ஒரு வீல் பஞ்சாப் போனா கூட ஸ்டெப்னி மாத்தி ஓட்டிக்கலாம்.
சரி.
அதை மாதிரி பொண்டாட்டி கூட சண்டையா இருந்தா கூட நம்ம வப்பாட்டியை வச்சு வாழ்ந்துக்கலாம்டா.
ஓஹோ. அண்ணே.
சிவா, உனக்கு சிம்பிளா ஒரு விஷயம் சொல்றேன்.
என்னண்ணே?
சரி, இங்க பாருங்க, 2 வண்டி ஓட்டலாம்.
சரி.
எந்த வண்டி குபு குபுன்னு போக தள்ளுதோ அந்த வண்டி செட்டில் போட்டு நல்லா இருக்க வண்டி ஓட்டுன்னு.
சரி.
டே குஞ்சு மணி குஞ்சு தெரியுது, நல்லா உட்காரு.
நீ அதை ஏன பாக்குற?
என் கண்ணுக்கு தெரியுதுல வந்தானே.
ஓஹோ.
ஆமா, அதனால பொண்டாட்டி நல்லா இருக்கணும், வப்பாட்டி நல்லா இருக்கணும்.
சாப்பிடு சாப்பிடு.
Hello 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 hello.
ம்,
அவர் என்ன பண்ணுவார் பாவம், ஆடி மாசம் காத்துக்கு. ஆமா, காத்து பார்த்து உட்காரு, உங்க வேட்டி தூக்கிற போகுது.
காத்து தூக்குதில்ல. ம், ஐயோ சொல்லாத.
ஆமா, அதனால எதில் விட்ட?
வாயில வாயில.
வாயில விட்டனா?
ஏய் சோறு திங்கிற வாயிடா.
வப்பாட்டியில விட்டேன்டா நேத்து.
ஆ
அதனால பொண்டாட்டி வாழ்க, வப்பாட்டி வாழ்க.
நீ வாழ்க வப்பாட்டி வாழ்க.
பொண்டாட்டி இருக்கையில் வப்பாட்டி வைத்திருக்கும் வணக்கம்.
கொண்டாட்டி இருக்கையில வப்பாட்டி வச்சுக்கிற பப்பனுக்காரனுக்கு வணக்கம்.
அங்க புருஷன் அறியாமலே முள்ள குட்டி பத்திற்கு புண்ணிய இருந்தால் வணக்கம்.
ஏ புருஷனை இல்லாம பிள்ளை குட்டி பெற்றவங்க அவர்களுக்கு வணக்கம்.
அங்கே வணக்கமே வணக்கமே வணக்கமே. இங்க வந்திருக்கும் பெரியவருக்கு வணக்கமே,
வணக்கமே வணக்கமே வணக்கமே. இங்க வந்திருக்க பெரியவர்களுக்கு வணக்கமே.
அன்பு வணக்கமே. தம்பி, மியூசிக் பாட்டுனா இத மாதிரி இருக்கணும், இசையமைப்புனா இத மாதிரி இசையமைப்பு இருக்கணும்.
ஆமாண்ணே.
ஏன் சொல்றானா தம்பி, விடிய வரைக்கும் எப்பறம் கம்பாட்டம் நிக்கிறீங்க?
ஏனே அப்படிதானே.
இத மாதிரி எத்தனை பேர் பொழப்பு கிடக்குற அலையிறீங்க?
ஏய்
ஆத்தி.
யார் பொழப்ப கிடத்தா?
நான் கெடுக்க கிடையாது, உங்களை மாதிரி ஒழுக்கமான நான் கிடையாது தம்பி.
அண்ணே சரி.
இப்போ ஒண்ணும் இல்லடா, இப்போ எல்லாருமே நாடகம் பார்க்க உட்கார்ந்துருக்காங்க. இருந்தாலும் இந்த நோட்டீஸ் ஒன்று கொடுத்துருக்காங்கல்ல, அதை படிக்கணும்ல.
ஆமா ஆமாண்ணே படினே.
அதுபோலவே பேரன்புமிக்க பெரியவர்களுக்கும் இரண்டமை தாய்மார்களுக்கும் வருங்கால வாழ்வுகளுக்கும் எதிர்கால சிங்கங்களுக்கும் காலையில் காடு சென்று மாலையில் வீடு திரும்பி மண்ணை பொன்னாக்கும் எனது தாயிலும் மேலான விவசாய பெருங்குடி மக்களுக்கும் மற்றும் ஊர் தர்மகத்தா, ஊர் நாட்டாமை, ஊர் கொத்துக்கார, ஊர் முக்கியஸ்தர் அனைவர்களுக்கும் மற்றும் கடமை கண்ணியம் கட்டுப்பாடு தவறாமல் பணிபுரியக்கூடிய உயர்திரு காவல்துறை அதிகாரி அவர்களுக்கும் மற்றும் எங்களுக்காக இசையமைத்துக் கொண்டிருக்கும் இசையமைப்பாளர்களுக்கும் மற்றும் ஒளிபெருக்காளர்களுக்கும் எங்களின் சார்பாகவும் எங்களது நாடக அமைப்பாளர் அன்புக்கு பாசத்துக்குரிய மு அழகர் அவர்கள் கலை குடும்பத்தின் சார்பாகவும் தங்களை வருக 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 என்று வரவேற்றுக் கொண்டு hello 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 hello
இந்த மைக்கில் பேச குறைச்சிரு, வால்யூம் போது பேச மட்டும் குறைச்சிரு ஃபுல்லா.
ஹலோ
hello hello.
சார்பு மட்டும் சொன்னேன்,
அண்ணா, நான் மட்டும் என்ன பாவம் பண்ணேன், ஏத்துங்க.
அவனை கரண்டை வச்சு விடு.
ஃபுல்லாக பேச தானே இருக்கு.
ஹலோ ஹலோ ஹலோ, ஏத்துங்க ஏத்துங்க.
கொஞ்சம் சார்பு வச்சுனேன்,
Hello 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 hello.
Hello hello.
இன்னர் கெயின்
சார்பே வரலண்ணே இதில்.
சரி சரி அப்படி அப்படி.
ஆமா, எது வேணுமோ வைங்க, ஏத்துங்க ஏத்துங்க சொல்லிட்டு அவர் பாட்டி வண்டியில் ஏத்திட்டு போறாரு. நீங்க வேற. ஆமா, அத காத்து.
ஆமாம் ஆமாம் பாவம்.
ஆமா, அதனால சலோமியா சலோமியா சுண்ட கஞ்சி சோறுடா, குடும்ப கருவாடுடா, வாழ மீன் காலுடா, வர்ற சில பாருடா.
சலோமியா சலோமியா. விரலோ நெத்திலி மீனு, கண்ணோ காரப்பொடி, முகமோ கெளுத்து மீனு, மனமோ தென்னாங்குனி. விரலோ நெத்திலி மீனு, கண்ணோ காரப்பொடி, முகமோ கெளுத்து மீனு, மனமோ தென்னாங்குனி. இது விலாங்குடா கையில் சிக்காதுடா, அவளுக்கு வச்ச வவாலுடா. அது விலாங்குடா கையில் சிக்காதுடா, அவளுக்கு வச்ச வவாலுடா. ஏ அந்தோணி, ஏ அந்தோணி, பொன்மேனி நல்ல சில்பாச்சு, அங்க கடலை போல பொண்ணு மரத்தை போல அங்க மிதக்கும் கண்ணு. சலோமியா. கிளிஞ்சல் சிரிப்புக்காரி, சங்கு கழுத்துக்காரி, இரவில் விளக்கு போடு லைட் ஹவுஸ் கண்ணுக்காரி. கிளிஞ்சல் சிரிப்புக்காரி, சங்கு கழுத்துக்காரி, இரவில் விளக்கு போடும் லைட் ஹவுஸ் கண்ணுக்காரி. அவ சூறாங்கண்ணி பாடு மத்த கண்ணி கொக்கு கொண்டு விட்டு போகாதுடா. அவ சூறாங்கண்ணி பாடு மத்த கண்ணி கொக்கு கொண்டு விட்டு போகாதுடா. ஏ அந்தோணி, ஏ அந்தோணி, அவ பொன்மேனி நல்ல சில்பாச்சு, மீன் குழம்ப போல மனக்கு பொண்ணு கட்டு மரத்த போல அங்கு மிதக்கும் கண்ணு. சலோமியா
ஹலோ ஹலோ ஹலோ.
சுண்ட கஞ்சி சோறுடா, சுட்ட கருவாடுடா, பாலமீனு காலுடா, வர்ற ஸ்டைல பாருடா. சலோமியா சலோமியா. எங்கடா தம்பி நோட்டீஸ்ல பூரா வெறும் ஹிந்தியில எழுதிருக்க மாட்டிருக்குது.
ஹிந்திலியா? நல்லா படினே.
திருப்பி திருப்பி படினேன்.
திருப்பி திருப்பி படி. எப்படி திருப்பி
ஏய் எழுத்தெல்லாம் கீழே கொட்டுதுடா, ஒட்ட விடா. ஏய் ஆமா, எழுத்து ஒட்டவி நோட்டீஸ்ல
எழுத்து கீழே கொட்டுதா? படா மூணு காசு முட்டை எப்பறம் எழுத்து கீழே கொட்டு?
கொட்டிக்கலையா? என்னமோ கொட்டின மாதிரி இருந்துச்சு.
ஆமா ஆமா, பரவாயில்ல. அது போலவே நமது அமெரிக்க மாவட்டம் துபாய் குறுக்கு சந்து.
ஏய் தம்பி நல்லா படிப்பா நோட்டீஸ.
ஹலோ ஹலோ.
அட நேத்து போன ஊர்ல இருந்து வந்துட்டுண்டா.
நேத்து நோட்டீஸ் அது, இன்னைக்கு கொடுத்துருப்பாங்க பாரு, நல்லா பாரு.
ஆமா ஆமா, துண்டு சீட்டு வேறு கொடுத்துருக்காங்க. கொத்து புரோட்டா 3, ஆஃப் ஆயில் 2.
தம்பி அது ஹோட்டல் பில்லுப்பா.
ஹோட்டல் பில்லா? சரி. அதுபோலவே நமது புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை தாலுகா கலிமங்கலம் ஸ்ரீ அருள்மிகு செல்வ விநாயகா.
ஊர் பேர் நல்லபடி
கலிமங்கலம்டா.
அப்படி சொல்லு. களிமங்கலன்னு சொன்ன.
நீ கலஞ்ச மங்கலம் சொல்லாத.
ஏய், நான் எத்தனாவது படிச்சது தெரியுமா?
எத்தனாவது வரைக்குண்ணே?
1ஆம் வகுப்பு ஃபெயிலு.
அப்படியா?
அதனால அப்படிதான் இருக்கு.
இதுல பெருமை வேற உனக்கு.
ஏடா கொஞ்சம் மணி. அதுபோலவே நமது கலிங்கமங்கலம் அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகா கோவில் ஆடிபெருக்கு ஸ்ரீ ஆடி அமாவாசையை முன்னிட்டு ஊர் பொதுமக்கள் அனைவரும் சேர்ந்து எல்லாம் வல்ல இந்த விநாயகருக்காக முதல் கடவுள் விநாயகர் அந்த சுவாமிக்காக இங்கே வைத்திருக்கக்கூடிய நாடகம் என்று சொல்லக்கூடிய மகாபாரதத்தில் ஒரு பகுதி என்று சொல்லக்கூடிய பாசுபத அஸ்திரம் வைத்துள்ளார்கள். நீங்க எல்லாம் நாடகம் வந்திருக்கீங்க, உங்களை எல்லாம் பார்த்தா எனக்கு பயமா இருக்குது
சார் சார்.
ஏனே?
தம்பி. ஆமா தம்பி, ஏன் சொல்றேன்னா, போன வாரம் திண்டுக்கல் பக்கத்து புதுரோடு பக்கத்துல ஒரு நாடகம், வள்ளி திருமண நாடகம்.
என்னண்ணே சொல்லுண்ணே. சரி.
நான் பாட்டி பப்புன்னு பவுடர் போட்டு வெளியே என்டர்ஸ் ஆயிட்டேன். முன்னாடி போறாங்க துண்டு போட்டு ஒத்தகை போட்டு கை முட்டி போட்டு உட்காந்துருக்காருல்ல, அத மாதிரி ஒரு பெரியவர்ரா, நல்லா இத்தா தண்டி.
ஆமா. சரி. ஏ என்ன?
அடா அது இல்ல, சுருட்டு.
சுருட்டு.
ஆமா, சுருட்டு எடுத்து வாயில வச்சுட்டாரா.
சரி.
வாயில வச்சு சும்மா கப்பு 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 ரயில் வண்டி புகை ஓட்ட மாதிரி புகை விடுறாரு. எனக்கு புகை பூரா மூஞ்சி அடிக்குது.
சரி.
எனக்கு கோவம் தாங்கல. என்ன பண்ணிட்டேன், ஏ பெருசு மரியாதையா சொல்றேன்
என்னண்ணே பண்ணனே? ஏனே அவருக்கு பெருசுன்னு உனக்கு எப்படி தெரியும்?
தம்பி, வயசுடா
அட வயசா? நான் கூட சைஸ்ன்னு நினைச்சேன்.
வாயில வந்துருமுடா. இத மாதிரி வயசுல பெரியவர்.
சரி.
ஏ பெருசு மரியாதையா சொல்றேன், நீ சுருட்டு அமத்துறியா இல்லையான்னு கேட்டேன்.
சரி.
சரி பப்புனுக்கார பையன் சொல்றியா, நம்ம ஊருக்கு மதிச்சு வந்திருக்கிறியா, அவன் சொல்றதை கேட்கலாம்னு சொல்லிட்டு அவரு சுருட்டு அமத்த சொல்லும் போது எப்படி அமர்த்தினாரு, சுருட்டு நல்லா தக தகன்னு எரியுது.
சரி. சரி. அப்படியேங்கப்பா.
அவர் சுருட்டு அமர்த்தியா சொல்லும் போது பக்கத்துல ஒரு மனுஷன்.